பாகிஸ்தான் அதிபராகிறாரா அசீம் முனீர்? பிரேசிலில் வாயை விட்ட ராணுவ தளபதி, பெரிய ட்விஸ்டும் நடந்திருக்கிறது. பாகிஸ்தான் ராணுவ தளபதியாக இருக்கும் asim munir விரைவில் அந்த நாட்டின் அதிபராக பொறுப்பேற்க உள்ளதாக தொடர்ந்து செய்திகள் வெளியாகி வருகின்றனர். இந்த நிலையில்தான் பாகிஸ்தான் அதிபர் பதவி அரசியலில் நுழைவது பற்றி asim munir கூறிய விஷயம் தற்போது பாகிஸ்தானில் கவனம் பெற்றுள்ளது. நம் நாட்டின் எதிரியான பாகிஸ்தானில் அடிக்கடி ஆட்சியை ராணுவ தளபதிகள் கைப்பற்றுவது நடந்து வருகிறது. தற்பொழுது பாகிஸ்தானின் பிரதமராக ஷெபாஸ் ஷெரீப் உள்ளார். பாகிஸ்தான் அதிபராக ஆசிப் அலி சர்தாரி செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில்தான் சமீபத்தில் நம் நாட்டுடன் நடந்த போரில் பாகிஸ்தான் மண்ணை கவ்வியது. ஆனாலும் கூட பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீருக்கு ஃபீல்டு மார்ஷல் பதவியும் வழங்கப்பட்டது. இதையடுத்துதான் பாகிஸ்தான் அதிபர் பதவியை அவர் கைப்பற்ற திட்டமிட்டுள்ளதாக கடந்த ஜூன் மாதம் முதல் தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்நிலையில்தான் அதிபர் விவகாரம் பற்றி asim munir விளக்கமும் அளித்துள்ளார். சுகைல்வாரை என்பவர் ஜங்க் மீடியா குழுவில் கட்டுரைகளை எழுதி வருகிறார். இப்போது அவர் asim munir கூறியுள்ளதாக கட்டுரை ஒன்றையும் எழுதியுள்ளார். ஜங்க் தினசரி உருது நாளிதழில் அவர் எழுதியுள்ளார். மேலும் பிரேசில் நாட்டின் புரசல்ஸ் நகரில் அசீம் முனீரை சமீபத்தில் சந்தித்தேன். அமெரிக்கா பயணத்தை முடித்து பிரேசில் வந்தார். அப்போதுதான் இந்த சந்திப்பு நடந்தது. 2 மணி நேரம் நாங்கள் விவாதித்தோம். அரசியல் பற்றி விவாதித்தோம். பாகிஸ்தான் அதிபர் மற்றும் பிரதமர் மாற்றம் பற்றி பேசினோம். அப்போது asim munir உறுதியாக ஒரு விஷயத்தை தெரிவித்தார். அதிபர் மாற்றம், பிரதமர் மாற்றம் என்பது முழுக்க முழுக்க கட்டுக்கதை, யூகம் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த கட்டுக்கதையின் பின்னணியில் சிலர் உள்ளனர். அவர்கள் அரசு மற்றும் அதிகாரம் படைத்தவர்களுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர்களாக உள்ளனர். இவர்கள் அரசியல் குழப்பத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தில் இந்த கதையை பரப்பினர். நாட்டை பாதுகாப்பும் பொறுப்பை அல்லாஹ் எனக்கு கொடுத்துள்ளார். இது தவிர எனக்கு வேற எந்த ஆசையும் இல்லை என்றும் கூறியுள்ளார். இந்த சமயத்தில் அரசியலில் என்ட்ரி கொடுப்பது பற்றி கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு asim munir நேர்மையான மன்னிப்பு குணம் இருந்தால் மட்டுமே அரசியலில் சாத்தியம் என்றார். முன்னதாக asim munir அதிபராவதாக வெளியான தகவலை பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப், உள் விவகாரத்துறை அமைச்சர் மோஷின் நக்வி உள்ளிட்டவர்களும் மறுத்து இருந்தனர். இப்போது அசீம் முனீரும் அதிபர் மாற்றம் இல்லை என்பதையும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.